தவெக குறித்தான கேள்வி, நடிகர் ராதாரவி கொடுத்த ரியாக்ஷன். கோவை பாலக்காடு சாலை கோவைபுதூர் பகுதியில் தனியார் அரங்கில் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தின் 10ஆம் ஆண்டு கலை விழா, தமிழ்நாடு நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தின் கோவை மாவட்டத்தின் இரண்டாம் ஆண்டு விருது வழங்கும் விழா ஆகியவை நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் நடிகர் ராதாரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
வேற தமிழக வெற்றி கழகம் ஒரே ஒரு அரசியல்.
நன்றிண்ணே.
ஆனா ஒன்றும் இல்லைங்க. அதாவது திரைத்துறையிலிருந்து ஏற்கனவே அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணாங்க. அதே போல விஜயகாந்த் வந்து இன்ன வரைக்குமே அவருடைய பேர் நல்லா இதாக இருக்கு. அந்த வரிசையில இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வருகை எப்படி பாக்குறீங்க? அவருக்குள்ள வரவேற்பு இப்போ இளைஞர்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு இதா இருந்துட்டு இருக்கு.
அவர் கேட்ட கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க.
இல்லை, இருந்தாலும் ஒரு
உங்கள் கேள்வியில் இது உள்ள இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே அடக்கமாகுமா?
இல்லை, அதோட சேர்த்து சொல்லுங்க.
அவரை சேர்த்து சொல்லுங்கள்.
ஏன்னா நீங்க ஒரு மூத்த நடிகர் அப்படின்ற ஒரு அடிப்படையில் அவருடைய எப்படி?
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்க வந்தது இந்த நாடகக்கலை இவங்க நடத்துகிறாங்களா அதுக்காக தான் நினச்சேன். பட் எனி அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க வசதி இருக்குது பண்ணுறாங்க. நான் போய் எழுந்து பேசுகிறது அதில் இல்லை. I cannot give suggestions. Suggestions எல்லாருமே சொல்லலாம். ஏன் காலையில் சூரியன் உதிக்கிறது, சாயந்தரம் அஸ்தமிக்கிறது, இதை மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே, இதெல்லாம் யோசிக்கலாம். அந்த இடத்துல இருந்தால் தான் வலி தெரியும். That is all. Thank you.